வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. So உங்களுடைய காமெண்ட்ஸ் அதுக்கெல்லாம் ரிப்ளை பார்க்கலாம். சார், TNPSC சமயத்தில் நடைபெற்ற தேர்வுகளில் மாற்றுத்திறனாளிகள் இடஒதுக்கீடு, செவிப்புலன் பாதிப்பு, HS சான்றிதழ் வாங்கி அரசு பணியில் இதை வந்து ஏற்கனவே பல வருடங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாற்றுத்திறனாளிகள் நல வாரியத்துக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். அந்த மாதிரி நிறைய போலி சான்றிதழ் வாங்குறாங்க. ஸோ அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹியரிங் இம்பேர்டு வாங்குறாங்க, விஷன்னு சொல்லி, சரிங்களா, பார்வை குறைபாடு மாற்றுத்திறனாளிகள் இந்த மாதிரி போலியா சர்டிஃபிகேட் வாங்கிக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய நடக்குது, சரிங்களா. இதெல்லாமே வந்து அரசு நோக்கத்திற்கு அந்த இதுலேயும் நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த மாதிரி நிறைய வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணணும், வரப்போகிற தேர்வில் நிறைய வேக்கன்சி வேற வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் இதில் இருக்கோம். இங்கே உட்காந்துட்டு கமெண்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க, நேரடியாக வாங்க. ஒவ்வொரு இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாற்றுத்திறனாளிகள் எல்லாம் வந்து போன தடவை வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய உரிமைக்காக குரல் கொடுக்குறாங்க. ஆனால் கையும் காலும் ஒழுங்காக இருக்கிற நீங்கள் வர்றது கிடையாது. சும்மா உட்காந்து அப்படியே எல்லாத்தையும் இதில் கமெண்ட்ஸு இதில் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியது. ஒரு உங்களுடைய உரிமைக்காகவும் ஒரு வெளிப்படைத்தன்மையாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது ஒரு கவன ஈர்ப்பு, ஒரு மீட்டிங், அவ்வளோதான் இது, சரிங்களா. அதுக்கே வராமல் இங்கே உட்காந்துக்கிட்டு இங்கே இருக்கிறேன், அந்த வேலையில் இருக்கேன், இவ்வளோ தூரத்தில் இருக்கேன், இந்த மாதிரி சாக்கு சொல்லிக்கிட்டு உட்காந்துருக்காதீங்க. உங்களுக்கே அசிங்கமாக இல்லை, வெக்கமாக இல்லை? யார் வராமல் இருக்கிறீங்களோ ஒரு காரணமும் இல்லாமல் சும்மா சின்ன சின்ன காரணங்களுக்கெல்லாம் வராமல் இருந்தீங்கன்னா அதெல்லாம் வேஸ்ட்டு. அது ஒரு மேஜரான ரீசன் அந்த மாதிரி வந்து வராமல் இருந்தால் பிரச்சனை இல்லை, மற்றவங்களாம் இங்கே வரணும். இது பாருங்க, 2016 குரூப் 1ல முறைகேடுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது, நிறைய குளறுபடிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அது சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம முகநூலில் வந்து பதிவு பண்ணோம் 2017. இது பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று தான், முந்தா நாள் வந்து சாட்சி சொன்னேன். நேற்று தான் செகண்ட் இந்த GROUP-1 விடைத்தாள் வந்து வெளியே கசிஞ்சதில்லை, விடைத்தாளே மெயின்ஸோட ஆன்சர் ஷீட்டே வெளியே வந்தது. அது சம்மந்தப்பட்ட கேஸு அது சொல்லியிருந்தோம். அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இன்ஸ்டியூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 15 போலீஸார்லாம் வந்து சர்ச் பண்ணாங்க, ரைட் பண்ணாங்க. நம்மகிட்ட என்ன கிடைக்கும்? ஸோ இது வந்து 2017 அதில் நடந்தது. ஸோ அதனுடைய கேஸ் இதை வச்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு TNPSC ஆஃபீஸர்லேருந்து ஒரு 4 பேரை வந்து ஆஃபீஸர் கேடர்லேருந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. சொல்லுங்க, இதெல்லாம் எதற்காக? இதெல்லாம் தேர்வர்களுக்காக. இதனால் என்ன கிடைக்குது எங்களுக்கு சொல்லுங்க? இதனால் பண்ணி ஒவ்வொரு தடையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சர்ச் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்காக வந்து வாரண்ட் அனுப்புவாங்க. அதுக்காக வந்து நம்ம அப்புறம் போகணும்.
இன்ஃபேக்ட் ஃபஸ்ட்டு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் அங்கே வீட்டில் இருந்திருக்கணும். கொஞ்சம் ஃபஸ்ட்டில் வந்து இங்கே இருந்ததுனால அதுக்கப்புறம் 1ஆம் தேதியே வந்து பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து கிளம்பி இங்கே நான் சென்னைக்கு வர வேண்டியாயிடுச்சு. ஸோ உங்கள் கோரிக்கையெல்லாம் அங்கே கமெண்டில் சொல்லாதீங்க, நாளைக்கு நேராக வாங்க, வந்து சொல்லுங்கள், அதை சேர்த்துக்குவோம். இல்லை நீங்களே வந்து பேசுறதுனா கூட வந்து பேசுங்க. பிடபிள்யூ பேக்லாக் வேக்கன்சி நல்ல கோரிக்கை, நல்ல கோரிக்கை தான். வாங்க, நீங்கள் பிடபிள்யூடியா மாற்றுத்திறனாளிகளாக இருந்தால் கூட உங்களால் முடிஞ்சதுன்னா வாங்க. நீங்களாம் வந்தீங்கன்னா ஒரு அட்டென்ஷன் வரும்ல. இப்போ அந்த டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டுக்கு வந்து எவ்வளோ மாற்றுத்திறனாளிகள் வந்து பார்த்தீங்கன்னா, ஈவன் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் இவங்கெல்லாம் எப்படி போராட்டம் பண்ணாங்க. மாற்றுத்திறனாளி கூட விட்டுருங்க, நல்லா இருக்கக்கூடியவங்களை மாற்றுத்திறனாளிகள் வரலைன்னா கூட நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், சரிங்களா? ஆனால் இங்கே நல்லா இருக்கிறவங்க வராமல் இருக்கிறாங்க பாருங்க, அதுதான் கேவலமான விஷயம். இதில் பெண்கள் ஆண்கள் அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் ஒரு எக்ஸ்கியூஸே கிடையாது. வாங்க, எஸ்சி எஸ்டி பின்னடைவு பணியிடங்களை பற்றி பேசுங்க, வாங்க, கையில் பதாகையில ஏந்துங்க. கோஆபரேட்டிவ் பேங்க் எக்ஸாமுக்கு இன்டர்வியூ வேணாம், இன்டர்வியூவில் தான் நிறைய முறைகேடு நடக்குது, அங்கே தான் பணம் கொடுத்து பாஸ் பண்ணுறாங்க, அதான் டிசைட் பண்ணுது, வாங்க பேசுங்க, இங்கே பண்ணாதீங்க. GROUP-1 age relaxation வருமா 2025 நோட்டிஃபிகேஷன், இங்கே உட்காந்துட்டு பண்ணாதீங்க. நாளைக்கு நேராக வந்து வாங்க, அங்கே வந்து பேசுங்க. HRNC exam தூக்கிட்டாங்க, அதை பற்றிலாம் வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கு பாருங்க. எல்லாம் ஏதாவது ஒரு வீடியோ பார்த்துட்டு அப்படியே வந்து பேச வேண்டியது. நாளைக்கு கூட்டம் நீங்கள் வர்றதுக்கு அப்புறம் வந்த பின்னாடி நான் திட்டுறது ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அதனால தான் வர்றதுக்கு முன்னாடியே தான் திட்டுவோம் அப்படின்னு திட்டுறேன். யூபிஎஸ்சி கடைசியாக சிலபஸ் மாற்றியது 2013ஆம் ஆண்டு 11ல் வந்து சிசாட் கொண்டாந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் சில இதை மாற்றினாங்க. அதுக்காக வந்து இந்த 10 வருஷமாக இந்த மாதிரி சிலபஸ் மாற்றாமல் இருக்கிறது வந்து பயங்கர மடத்தனம், சரிங்களா? சிலபஸ் எல்லாம் டைனமிக் மாற்றணும். ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு தடையாவது மாற்றணும். 10 வருஷத்துக்கு மாற்றாமல் இருக்கிறது. இப்போ சிபிஎஸ்சி புக்ஸ் எல்லாம் பாருங்க, மாற்றாமே இருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய மடத்தனம். நம்ம தமிழ்நாட்டில் மாற்றினாங்க, அது எத்தனை வருஷத்துக்கு அப்புறம், 10 வருஷத்துக்கு அப்புறம் வந்து மாற்றினாங்க. இது எல்லாமே மடத்தனம் தான், சரிங்களா? அடிக்கடி மாற்றினது இன்னும் மூடத்தனம். அதை TNPSC செய்கிறாங்க. ஸோ யூபிஎஸ்சி வந்து ரொம்ப பெர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஜென்ரல் இங்கிலீஷ் கேண்டிடேட்ஸ் வாங்க, ஜென்ரல் இங்கிலீஷுக்கு வரணும். நான் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன், சரிங்களா? திரும்ப திரும்ப கேட்காதவங்களுக்காக சொல்கிறேன். சில பேர் ஏதாவது ஒரே ஒரு வீடியோ மட்டும் பார்த்துட்டு ஃபுல்லாகவே நான் பொது தமிழுக்கே பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிற அந்த மடப்பசங்களுக்காக நான் சொல்கிறேன், சரிங்களா? பழைய வீடியோக்கெல்லாம் பார்க்கணும், இல்லைன்னா வாயை மூடிட்டு இருக்கணும், சரியா? நீங்கள் கமெண்ட் கேட்டவங்களுக்கு சொல்லலை, ஜென்ரலாக சொல்கிறேன், சரிங்களா? ஸோ அதனால் இந்த ஜென்ரல் இங்கிலீஷ் குரூப் 4க்கு கண்டிப்பாக வேணும். சொல்லப்போனால் இப்போ நிறைய இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க, சரிங்களா? அந்த தமிழ் மீடியம் கொஞ்சம் குறைஞ்சிட்டு இருக்கு. அரசு பள்ளிகள்லேயே நிறைய இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ஸ் இருக்கு.
அப்படி இருக்கும்போது GROUP-4 போன்ற தேர்வு, அந்த தேர்வு மட்டுமே வச்சுதான் வேலைக்கு எடுக்கிறாங்க. அப்படிங்கிறதுல ஜென்ரல் இங்கிலீஷ் கண்டிப்பாக கொண்டாடணும். இப்போ மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் வச்சிருக்கிறாங்க. அது வந்து ஜென்ரலாக இருக்கக்கூடிய அந்த, அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா GROUP-4 எழுதுறவங்களே குறைஞ்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி தான் 25 லட்சத்துக்கு மேலே அப்ளை பண்ணாங்க. ஸோ இப்போ குறைஞ்சதுக்கு ஒரு முக்கிய காரணம் வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து ஸ்கோரிங் பேப்பராக இல்லை, சரிங்களா? வெறும் பொதுத்தமிழை மட்டும் வச்சிருக்கிறாங்க, சரிங்களா? அதே ஸ்கோரிங் கம் குவாலிஃபிகேஷன் வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுத்தமிழில் நிறைய ஸ்கோர் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் இப்போ கம்பேர் டு. ஸோ இப்போ கொஞ்சம் சிலபஸில் முதல் இருந்த சிலபஸ்க்கு இப்போ கொஞ்சம் சிலபஸை ரிவைஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த சிலபஸில் கொஞ்சம் ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எழுதலாம், சரிங்களா? இன்னும் கொஞ்சம் எழுத வரலாம், இன்னும் கொஞ்சம் விருப்பப்பட்டு. ஆனாலும் ஒரு ஜென்ரல் இங்கிலீஷ்க்குன்னு தனியாக இருந்தது அப்படின்னா நல்லா இருக்கும். பட் இப்போ உள்ள சிலபஸ்க்காக கொஞ்சம் பேர் இன்னும் கொஞ்சம் பேர் அதிகமாக எழுதுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால வந்து ஆனால் ஜென்ரல் இங்கிலீஷும் கொண்டாடணும், குரூப் 4க்கு கண்டிப்பாக கொண்டு வரணும். குரூப் 2க்கு இருக்கிற மாதிரி குரூப் 4க்கு ஸ்கோரிங் பேப்பராவது கொண்டாடணும் அப்படிங்கிறது தான் நான் அடிக்கடி சொல்லக்கூடியது. வெறும் நம்ம வந்து இந்த குரூப் 2Aக்கு குரூப் 2 2Aக்கு வந்து நார்மலைசேஷன் பற்றி பேசும்போது ஜென்ரல் இங்கிலீஷை பற்றி பேசுறீங்களா அப்படின்னு கேட்ட மட பசங்களுக்காக நான் அந்த இதை சொல்கிறேன், சரிங்களா? அதுக்கு முன்னாடி உள்ள வீடியோலாம் பார்க்கலன்னா குரூப் 4க்கு ஜென்ரல் இங்கிலீஷ் தேவை அப்படிங்கிறத வலியுறுத்திருக்கிறேன். இங்கே மட்டும் கிடையாது, மீடியாக்கள்லையும் சொல்லியிருக்கிறோம். நாங்கள் வந்து ரெப்ரசன்டேஷன்ஸ் இப்போ TNPSC சேர்மனை பார்த்து கொடுக்கும் போதும் கொடுத்துருக்குறோம். ஸோ நாளைக்கு மீட்டிங்க்கு கை கால் ஒழுங்காக இருந்தால், நல்ல எந்த ஒரு ஆரோக்கியமாக இருந்தால், வேற எந்த மேஜர் பிரச்சனைகள், மேஜர் பிரச்சனைங்கிறது உங்களுக்கே புரியணும். ஒரு ஐக்கியூ உள்ளவங்களுக்கு புரிஞ்சுக்கக்கூடிய அளவுக்கு உள்ளதுதான் அது என்னன்னு நான் சொல்லக்கூடியது, சரிங்களா? அவங்கெல்லாம் கண்டிப்பாக நாளைக்கு வாங்க. நன்றி.